ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான மாலை வேளையிலே அநேகர் பாருங்க சில கேள்விகள் எல்லாம் கேட்டு இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதில் குறிப்பாக இன்றைக்கு பிள்ளைகளை கர்த்தருக்குள் எப்படி வளர்ப்பது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிலர் கர்த்தருக்குள்ளே வளர்க்குற அளவுக்கு இப்போ அவங்க சின்ன பிள்ளை இல்லைங்க, பெரிய ஆகிட்டாங்க, இப்போ சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நானே இப்போ தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் வேறு பேக்ரவுண்டில் வந்து, அதனால இப்போ அவர்களை அடுத்து கொண்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாலிப வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. அதுக்கும் நான் தொடர்ந்து அடுத்து செய்தியின் மூலமாக உங்களுக்கு தேவனுடைய கிருபையில் நான் விளக்கம் கொடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி கர்த்தருக்குள் பிள்ளைகளை ஏன் வளர்க்கணும், வளர்க்க வேண்டிய பொறுப்பு, கடமை, அவசியம் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நமக்கு குழந்தைகளை கொடுப்பதே கர்த்தர். நம்ம எல்லாருக்குமே அந்த வசனங்கள்லாம் தெரியும். கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன். அவர் கொடுக்குற கிஃப்ட் தான் பிள்ளைங்க முத. அதனால அது இப்போ இருக்கிற காலத்தில் அதெல்லாம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு குழந்தையை கன்சீவ் பண்ணி பெற்றெடுக்கிறதுக்கு அவங்கவுங்க எவ்வளோ தூரம் மெடிக்கலாக எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியிருக்கு, எல்லாமே எவ்வளோ ரிஸ்கியாக இருக்குது அப்படிங்கிற நமக்கு தெரியும். அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. அதனால் அவங்க பிள்ளைகளை பெருசாக மதிச்சதில்லை. ஆனால் என்றைக்குமே பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அவர் கொடுக்குற பெஸ்ட் கிஃப்ட்டு. ஏன்னா வேதவசனம் நமக்கு கிளியராகவே சொல்லுது யாக்கோப்புல, நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி பிதாவாகிய ஜோதிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்துல எந்த விதமான மாற்றுமையும் வேற்றுமை நிழலும் இல்லை. அவர் பட்சபாதம் பார்க்காதவர். அப்ப எந்த நன்மையும் அப்படின்னா பிள்ளைகள் அதை விட முக்கியமானது இல்லையா? அப்ப பாருங்க, யாத்ராகமம்ல சொல்றாரு, நீங்கள் எனக்காக பெற்ற பிள்ளைகள் என்று சொல்றாரு. ஆகவே பிள்ளைகளை கொடுப்பது கர்த்தருடைய சித்தம். என அந்த உலகத்துல பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்ம ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே அதன்படி நம்ம மட்டும் இல்லை, விலங்குகள், பறவைகள், எல்லா கிரியேஷன்ஸுமே இணைந்து பெருகுது. ஆகவே இந்த பெருக்கம், பழுகல் இது எல்லாமே ஆண்டவர்கிட்ட வந்தது. பிசாசு எல்லாத்தையும் அழிக்கிறவன், கெடுக்கிறவன், அவன் ஒன்றில்லாமல் ஆக்குகிறவன். அப்ப அந்த பிள்ளைகளை முதல் என்ன பண்ணணும், கர்த்தரிடத்தில் வந்ததா முதல் நம்ம அங்கீகரித்து அதுக்கு முதல் தேவனுக்கு நன்றி செலுத்தணும். முதல் அவங்க மேல என்ன வரணும், நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு மதிப்பு, ஒரு அன்பு, ஒரு பாசம். பேசிக்கா அன்பு பாசம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா தேவன் எனக்காக கொடுத்திருக்கிற குழந்தை அவருக்காக வளர்ப்பதற்கு, எனக்காக நீங்கள் பெற்ற பிள்ளைகள் என்று வேதத்துல கிளியரா சொல்றாரு. ஏனென்றால் அவர் இந்த உலகத்துல பிள்ளைகளை அவருக்காக தேவ பக்தியுள்ள சந்ததிகளாக வளர்க்கும்படி கொடுக்கிறாரு. அதுக்குரிய பொறுப்பை நம்ம கையில கொடுக்குறாரு ஒழிய நம்ம முதற்கொண்டு எல்லாரையும் அவர் தான் பார்க்கணும். ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் மேல பரலோக தகப்பனா இருக்கிறார் இல்லையா? பெற்றோர்களுக்காக நம்ம அவங்களுக்கு கடவுள் கிடையாது. சிலர்லாம் அப்படிதான் பேரண்ட்ஸை கடவுள் மாதிரி காமிச்சு கடைசியில் அவங்களுக்கு அவங்க இறந்த பிறகு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மதிக்கக்கூடாதுன்னு கிடையாது பேரண்ட்ஸை, அவங்கள வந்து நம்ம இழிவா நடத்தணும்னு கிடையாது. சேம் டைம் முதலாவது இடம் தேவன், அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வருது. ஏன்னா வேதவசனம் நம்ம கிளியராகவே சொல்லுது, தகப்பனும் தாயும் கனம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன். சேம் டைம் முதலாவது கர்த்தரை வைக்கணும். அவர் வச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்க வாழ்க்கையில வரும். பிள்ளைகளையும் பாருங்க, நடத்த வேண்டிய வழியிலே நடத்து என்று வேதம் சொல்கிறது. இங்க நீதிமொழிகள் 22:6 பாருங்க, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளையை பெற்றோடனே அவ்வளவுதான், நமக்கு ஒரு வாரிசு வந்துருச்சு. அதுக்கடுத்து பாருங்க, அதுக்காக ஓட ஆரம்பிக்கிறாங்க, ஓடியாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நல்ல ஸ்கூல் வேணும்னு நினைக்கிறாங்க, நல்ல ட்ரெஸ் வேணும்னு நினைக்கிறாங்க, நல்ல வீடு வாசல் வேணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கடுத்து அதுக்கு சொத்து பத்துலாம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, படிக்க வச்சு செஞ்சு இப்படிலாம் இருந்துட்டு நம்ம பிள்ளை நல்லா இருந்துரும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே கர்த்தருக்குள் வளர்க்க விட்டுறாங்க. இன்னைக்கு உலகத்துல நடக்கிற சம்பவங்களே பாருங்க, கர்த்தருக்குள் வளர்க்கலன்னா எவ்வளோ ஐயோ என்பது காட்டி கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களா இருந்தும் கூட கர்த்தருக்குள்ள ஏதோ பேருக்குன்னு ஒரு சர்ச்சுக்கு போறது, அவங்களே பேருக்குன்னு ஒரு சர்ச்சுக்கு போறது, அப்புறம் பேருக்குன்னு அவங்கள சண்டே கிளாஸ்ல ஒரு உட்கார வைக்கிறது, எதுலையுமே ஒரு ஈடுபாடு இல்லாம தேவன் இல்லைன்னா வாழ்க்கை இல்லைங்கிற அந்த அறிவோட அவர்களும் பேரண்ட்ஸும் இருக்கணும். பிள்ளைகளுக்கு அந்த அறிவை கொடுத்து வளர்க்கும் போது அவங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட விதத்திலே நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும். பழைய ஏற்பாட்டுல தேவன் அநேக விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாரு. பிள்ளைகளை எப்படி கொண்டு வரணும், அவங்களை எப்படி நீ லீட் பண்ணணும், கைட் பண்ணணும். இன்னைக்கு கூட இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெண்கள் கருத்தரித்து இருக்கும் பொழுது அவங்க செல்ஃபோன்ஸ் இந்த மாதிரி கேட்ஜெட்ஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. அவங்க வந்து கிராஃப்ட்ஸ் ஒர்க்ஸு, தையல் இந்த மாதிரிலாம் பண்ணி தான் பாருங்க அப்படியே ஆண்டவரை துதிச்சு பாட்டு பாடுறது, வசனங்களை படிக்கிறது, இந்த மாதிரி சொல்லி அந்த குழந்தைகள் சின்ன வயசுலேருந்து அவ்வளோ தூரம் தேவன் ஞானத்தில் நிரப்பப்பட்டு இன்றைக்கும் இந்த உலகத்தில் இஸ்ரேல் சின்ன நாடாக இருந்தாலும் எல்லா டெக்னாலஜியும் அங்கேருந்து தான் வருது. இன்றைக்கி நம்ம இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே எல்லாம் தெரியும் இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு ஆவிக்குரிய வகையில நாமும் இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம், நமக்கு எல்லாமே சொந்தமாக இருக்குது. ஆனால் நம்ம வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளை இப்படி வளர்த்தால் 100% சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் தேவனுக்கு மகிமையாக இருக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், இதுக்கு நம்ம எஃபர்ட் போடணும், இதுக்கு நம்ம டைம் ஒதுக்கணும். அது உலக பிரகாரமான காரியங்களுக்கு எவ்வளவோ நம்ம எஃபர்ட் போடுறோம், டைம் ஒதுக்குறோம், அதை பெருசாக நினைக்கிறோம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் சபைக்கு போகிறத நம்மளே பெருசாக நினைக்கிறதுனால குழந்தைங்க அது பெரிய பெருசாக தெரியல. குடும்ப ஜெபம் கிடையாது. அப்புறம் வசனங்களை எடுத்து பேரண்ட்ஸ் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டீச்சர் குழந்தைகளுக்கு, மெயினாக எல்லாத்துக்கும் மேலே அம்மா. அவங்களுக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுனால சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அழகான தேவனுடைய கதைகளை சொல்லிக் கொடுப்பது, அவங்க இருதயத்தில் தேவனை பற்றியான அந்த வார்த்தைகளை விதைத்து அவர்களை ஒரு 10 வயதுக்குள்ளேயே நீங்கள் சின்ன வயதுலேருந்து ரெடி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பாருங்க, என்னதான் நம்ம அப்படி ரெடி பண்ணாலும் அவங்கவுங்களுக்கும் தேவன் ஃப்ரீ will ஒன்று கொடுத்துருக்கிறதுனால வயிற்றுல இருக்கும் போதுலேருந்து ஜெபம் பண்ணேங்க, அதுக்கடுத்து இப்படி தான் கொண்டு வந்தேன், ஆனாலும் ஒரு 10 வயசுக்கு மேலே டீனேஜ் வந்தோடனே கொஞ்சம் வேற மாதிரி மாறிட்டாங்கங்க, நான் என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன்னு பயப்பட வேண்டாம்.
ஏனென்றால் நம்ம கடைசி காலத்துல இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல அந்த ஃப்ரீ will ஒன்று இருக்கிறனால பாவம் எல்லாரையும் ஒரு வேடிக்கை பார்க்க தான் செய்யுது. ஆனா தேவன் பதற்றப்படுகிறதில்லை. எல்லாத்துக்கும் மேல இதயத்துல விதையை போட வச்சிருக்காரு இல்லையா, அந்த விதை உள்ளதான் இருக்கு. ஏற்ற நேரத்துல அது பாருங்க வளர்ந்து வந்து இந்த எல்லா விதமான உலகத்தினுடைய இச்சைகளையும் பாவங்களையும் நாசங்களையும் அவர்கள் ஜெயிக்கும்படி அவர் செய்வார். அவங்க அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து அவர் வெளியே வந்து அவர் பெருகி அவர் அந்த குழந்தையை காப்பாற்றி அந்த குழந்தையின் வாழ்க்கையில் அவர் மகிமைப்பட்டு ரட்சிப்புகளை கொண்டு வந்து நித்திய நித்தியமா அரசாளும்படி செய்வார். ஹல்லேலூயா. அப்ப நான் சொல்ற இந்த விஷயங்கள் பிலோ 10 இயர்ஸ்க்கு ரொம்ப முக்கியம், நம்ம செய்ய வேண்டியது. அதனாலதான் போட்டிருக்கு, நடத்த வேண்டிய வழியிலே நடத்து. இந்த உலக பிரகாரமா எவ்வளவோ விஷயங்களை நம்ம குழந்தைக்காக பிளான் பண்றோம். இதை வாங்கி கொடுத்துட்டா சந்தோஷமா இருந்திருக்கும், அதை வாங்கி கொடுத்துட்டா. இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிற அநேக நியூஸ்ல நடக்கிற விஷயங்களை பாருங்க. வாலிப பசங்க கஞ்சா ட்ரக்ஸ்ன்னு என்னென்னதுக்கோ அடிமையாகி வேகமா பாருங்க ரோட்ல போறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது. அதே போல எவ்வளவோ மோசமான ஒரு மோசமான கடைசி காலமான ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறனால எப்படி இதுல இருந்து பிள்ளைகளை காப்பாத்துறது தெரியல. நம்ம ஒழுங்கா வளர்த்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புனா கூட அந்த ஸ்கூலுடைய சரௌண்டிங் சரியில்லாதனால அங்க அந்தந்த பிள்ளைகள் அநேக ஆவிக்குரிய விஷயங்களை, அதாவது பிசாசினுடைய ஆவிக்குரிய விஷயங்கள்ல இருந்து அவங்க இம்பாக்ட் ஆகி வர்றதுனால அதன் மூலமா இவங்க பாதிக்கப்பட்டு இவங்களையும் பாதிக்குது. ஆகவே நம்ம எல்லாத்துக்கும் மேல பாருங்க பேரண்ட்ஸ் ஜெபிக்க வேண்டியது முக்கியமா இருக்கிறது. முத பாருங்க கர்த்தருக்குள்ள அவங்கள வளர்க்குறதுக்கு பிரயாசப்படணும், ட்ரை பண்ணணும். நம்ம எல்லாத்துக்கும் மேலே ரோல் மாடலாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணணும். பர்சனலாகவும் குழந்தைகளுக்காக என்ன பண்ணணும், நம்ம ஜெபிக்கணும். வாக்குத்தத்தங்களை அவங்க மேலே கூறி ஜெபிக்கணும். ஊழியர்கள் நாங்களாக இருந்தாலும் ஜெபிக்கணும். ஏனென்றால் வேத வசனத்துல பாருங்க, ஏலின்னு ஒருத்தர் இருந்தார். ஏலி அவர் வந்து ப்ரீஸ்ட். சாமுவேல் தெரியும் இல்லையா? சாமுவேல் சின்ன வயசுல இருக்கும்போது அன்னாள் கொண்டு போய் அவர்கிட்ட தான் விட்டாங்க. ஆனா சாமுவேல் தீர்க்கதரிசி ஆயிட்டாரு. ஏலியின் பிள்ளைகள் பாருங்க கர்த்தருடைய கோபத்துக்குள்ளாகி ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நாசம் பண்றாங்க. அப்ப யார் தப்பு? ஏலியினுடைய தப்பு. அதே வசனத்துல ஆண்டவரே சொல்றாரு பாருங்க, 1 சாமுவேல் 3:13 அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும். இது தெரியாம இல்ல, ஏலிக்கு வந்து ஆண்டவர் உணர்த்தாம இருக்க மாட்டாரு, எவ்வளவோ வாய்ப்புகள் கொடுத்திருப்பாரு. ஆனா இவங்க ரொம்ப அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி தேவனை மதிக்காம பாவத்துல போய் கெட்டு குட்டிச்சோறாயி அதை ஏலி அறிந்திருந்து அவங்கள கரெக்ஷன் பண்ணாததுனால அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம். பாத்தீங்களா, பிள்ளைகளை அடக்கி பிரம்பை கையாடவன் தன் மகனை பகைக்கிறான் என்று சொல்றாங்க. இந்த காலத்துல அடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, அடிக்க வேண்டாம். சேம் டைம் மோசமான நாசமான விஷயங்கள்ல அவன் கெட்டு குட்டிச்சோராகி போகக்கூடாதுங்கிறதுக்காக சில வார்னிங்ஸோ சில சின்ன ஒரு கரெக்ஷன்ஸோ பண்றதுல தப்பு இல்லை. உயிர் போகிற அளவுக்கு அடிக்கலாம் தேவையில்லை. ஆனா பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணி திட்டு வாங்கி அடி வாங்கி வளராம வெளியில போகும்போது என்ன பண்ணுதுங்க, மோசமான விதத்துல பாதிக்கப்படுறாங்க. போலீஸ்காரங்க அடிக்கிறாங்க, வெளியில இருக்கிறவங்கலாம் அடிக்கிறாங்க, அவன் பிள்ளை சரியில்லைன்றாங்க. கடைசியில் அது உயிருக்கு ஆபத்தா போகுது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆகவே நடத்த வேண்டிய வழி நடத்தணும். ஏன்னா சின்ன பிள்ளை தானே, அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னா அதனுடைய இருதயத்திலே மதியீனம் ஒட்டி இருக்கிறது, அது நெஞ்சிலே மதியீனம் ஒட்டி இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. ஏன்னா பாவத்துல கர்ப்பம் தெரித்து துர்க்குணத்துல உருவானே தாவீது சொல்றதுனால இந்த பாவம் இந்த சாபத்தினுடைய வேரெல்லாம் அதுக்குள்ளேயும் அது ஆட்டோமேட்டிக்கா வருது. நம்ம சொல்லவே தேவையில்லை, நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தான் பாருங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒண்ணும் இல்லாம பாவத்திலையும் சாபத்திலையும் நாசமோசங்களை பண்றதுக்கு அதுக்கே உள்ள இருந்து எல்லாமே வருது. ஏனென்றால் அந்த பாவ குணம். அப்போ அவனுக்கு ஒரு ரட்சகர் தேவைங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். இதுல இருந்து விடுதலையா இருக்கதான் இயேசு வந்தாரு, நீ அவரை விசுவாசி, அவர் உனக்கு விடுதலை கொடுப்பாரு. இதெல்லாம் சொல்லி கொடுக்காம காசு, பணம், படிப்பு, அந்தஸ்து, பேரு, புகழ் சொல்லி கொடுத்து கடைசியில எல்லாமே வாழ்க்கையில ஃபெயில் ஆகி உட்காந்துடுறாங்க. இதுக்கு காரணம் யாரு? பேரண்ட்ஸ். ஏலி ஊழியர்கள் நாங்க கூட பாருங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஏலி தன்னுடைய பிள்ளைகளை கரெக்ஷன் பண்ணாம அப்படி விட்டதுனால கர்த்தருடைய கோபம் அவங்க மேல வந்து நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று சொல்றார். ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம் தான், தப்பு தப்பு தான் பாருங்க. இதை அங்க இருக்கிற சாமுவேலே பாருங்க ஏலிட்ட போய் சொல்ற அளவுக்கு ஆயிருது. சாமுவேல் ஏலிட்ட வளர்ந்தவன் தான், ஆனா அவர் ஒழுங்கா இருக்காரு, தீர்க்கதரிசியாவே மாறிட்டாரு. கடைசியில ஏலியினுடைய வம்சம் அப்படி ஆயிடுச்சு. அது தேவனுக்கு விருப்பமா? விருப்பம் கிடையாது. ஆனா இவ கரெக்ட் பண்ணி வளர்க்கல, நடத்த வேண்டிய விதத்துல நடத்து என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அதனாலதான் பாருங்க தேவன் அநேக விஷயங்களை நமக்கு வேதத்துல சொல்லி கொடுக்குறாரு. இப்படி எல்லாம் இருக்கணும், அப்படிலாம் இருக்கணும். அன்னைக்கு நாளைக்கு அப்புறம் சின்ன வயசுல எல்லாம் கை விட்டுட்டு நாளைக்கு பெரிய பிள்ளையான பிறகு அவன் வளர்ந்து நல்ல திடகாத்தமான பிறகு நம்ம பேச கேட்காத போது நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதை நான் அகைன் அகைன் சொல்றேன். அவன் அவ்வளோ தூரம் சின்ன வயசுல இருந்து வளர்த்திருந்தும் இந்த கடைசி காலத்துல பிள்ளைகள் ஈஸியா டைவர்ட் ஆகுறாங்க. அவ்வளோ பாவங்கள் வந்து அதிகமா இருக்கு. ஆனால் அது எல்லாவற்றையும் விட இயேசு பெரியவர். அந்த இயேசுக்குள்ள நீங்க அவனை வளர்த்து காலையில ப்ரேயர் பண்ண சொல்லிக் கொடுக்கணும், நைட்டு ப்ரேயர் பண்ண சொல்லிக் கொடுக்கணும், அவரோட பேச சொல்லிக் கொடுக்கணும், உறவாட சொல்லிக் கொடுக்கணும், நன்றி செலுத்த சொல்லிக் கொடுக்கணும், வசனங்கள் படிக்க சொல்லிக் கொடுக்கணும், அவரை துதிக்க சொல்லிக் கொடுக்கணும். இப்படி அவரோட அந்த உறவு கண்டிஷன் பண்ணி தேவன் நீ வெறுக்கிறபடி வைக்க சொல்லலை. அவர் நல்லவர்ப்பா, எங்களை விட அவர் ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசு, ஷேர் பண்ணுன்னு அவருக்கும் தேவனுக்கும் பிள்ளைகளுக்கும் நடுவில் உறவை ஏற்படுத்தி வைக்க வேண்டியது 100% பேரண்ட்ஸனோட நம்மளுடைய பொறுப்பு. ஏன்னா அதற்கான பதிலை யார்கிட்ட கேட்பார்? நம்மகிட்ட தான் கேட்பார். ஏன்னா பொறுப்பு யார்கிட்ட கொடுத்துருக்காரு? நம்மகிட்ட தான் கொடுத்துருக்காரு. ஆகவே நம்ம யாரும் தப்பிக்க முடியாது. அப்ப இங்க பாருங்க சில வசனங்கள்லாம் இருக்கு. பழைய ஏற்பாட்டுல தேவன் சொல்றாரு, நீ உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுதும் வழியில் நடக்கிற பொழுதும் படுத்துக் கொள்கிற பொழுதும் எழுந்திருக்கிற பொழுதும் அவைகளை குறித்து பேசு. தேவன் செய்த எல்லா நன்மைகளையும் பழைய ஏற்பாட்டுல யாத்திராகமத்துல தேவன் சொல்லிட்டு வர்றாரு. எப்பா உன் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் குறித்து கருத்தா சொல்லு. ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனோடையும் பாருங்க தேவன் செய்த விஷயங்கள் எல்லாம் மறந்துடுறாங்க. ஏன் எகிப்துல பார்வோண்ட 10 வாதைகளுக்கு மேல அடிச்சு மரணதூதன் வந்து ஆண்டவர் அங்கிருந்து கொண்டு வர்றாரு. செங்கடல்ல பார்த்தோன்னே மறந்துடுறாங்கங்க.
அப்புறம் எங்க பிள்ளைகளுக்கு அதெல்லாம் நினைக்கிறதுக்கு. அதனாலதான் தேவன் பஸ்கா பண்டிகை, கூடார பண்டிகை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பண்டிகைகளை பழைய ஏற்பாட்டில் அணுகி சொல்றாரு. ஏன்னா அடுத்தடுத்து வர சந்ததிகளுக்கு தேவன் யாருன்னு தெரியணும், அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவர்னு தெரியணும், அவர் நம்மளை நேசிக்கிறார்னு தெரியணும், நம்மளை இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அவர் கொண்டு வந்திருக்கிறாரு, அவர் அடுத்து ஏதாவது ஒண்ணு அவரை நம்பு, அவரை பிடிச்சிக்கோ, அவர் தான் சோர்ஸுங்கிறது தெரியணும், அவர் உன்னை எவ்வளவு நேசிக்கிறாருன்னு பாரு, உனக்காக எதையும் செய்வாருன்னு பாரு அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்காக தான் பண்டிகையில வைத்திருந்தாங்க. அப்ப பாட்டு நேரத்துல இந்த மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடு, கருத்தாய் போதி. இன்னைக்கு உங்களுக்கும் தேவன் சொல்றாரு, உன் பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடு, கருத்தாய் போதி. எனக்கும் சொல்றாரு. என்ன பொருள்? வழியில் நடக்கிற பொழுதும், உட்கார்ந்திருக்கிற பொழுதும், படுத்துக் கொள்கிற பொழுதும், எழுந்திருக்கிற பொழுதும், எப்ப பார்த்தாலும் அதையே பேசுன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. நம்ம எப்ப பார்த்தாலும் என்ன பேசுறோம்? உலக பிரகாரமான காரியங்களை பேசுறோம். எல்லாத்துக்கும் மேல இந்த செல்போன் வந்ததுல இருந்து பிள்ளைகள் கெட்டு என்ன ஆகுறாங்க, ஒன்றும் இல்லாம போறாங்க. எங்க பார்த்தாலும் பாருங்க, எங்கிட்ட வர்ற ப்ரேயர் ரிக்வஸ்ட் அது பிள்ளைகளை குறித்து. எப்ப பார்த்தாலும் செல்லு பார்க்குறாங்க, சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு பேரண்ட்ஸ் ரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஓடும். அப்ப நம்ம இன்னும் அதிகமா எஃபர்ட் போட வேண்டியது இருக்கு, இன்னும் அதிகமா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஏனென்றால் நீங்க வீடை கட்டி, வாசலை கட்டி, பிஸ்னஸை கட்டி, எல்லாத்தையும் கட்டி கடைசியில பிள்ளை இழந்துட்டோம்னா எல்லாமே வேஸ்டா போயிடும். ஒண்ணும் செய்ய வேணாம், கர்த்தருக்குள்ள மட்டும் அவங்கள நீங்க ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னா போதும் பாருங்க, அவன் அடிச்சுட்டு வந்துருவாங்க, அவங்க அடிச்சுட்டு வந்துருவாங்க. இப்ப கூட நம்ம நியூஸ்ல அநேக விஷயங்களை பாக்குறோம் பாருங்க. வரதட்சணை கொடுமையால எவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளைகள்லாம் தாங்க முடியாம சூசைட் பண்ணி இறக்குறாங்க. அவங்களை தங்கமா வளர்த்தாங்கன்றாங்க, எந்த விதத்தும் குறையில்லாம வளர்த்தாங்கன்றாங்க, எத்தனையோ கோடிக்கணக்கான வகையிலே நகை போட்டாங்கன்றாங்க, கார் கொடுத்தாங்க லட்சக்கணக்கில்ன்றாங்க, வீடு வாசல் கொடுத்தான்றாங்க, படிக்க வச்சான்றாங்க. ஆனா கர்த்தருக்குள்ள அந்த வளர்க்கிறாங்க. அது பாருங்க, அங்கங்க தனக்கு தெரிஞ்ச புறஜாதிகளுடைய தெய்வங்களெல்லாம் கும்பிட்டுட்டு அலைஞ்சிருக்காங்க. கடைசி சாக போறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது மாறும்னு எதுவுமே மாற்றம். ஏன்னா யார் மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும்? தேவன். அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன் இல்லையா? இயேசு அறியாமல் இருந்தால் ஐயோ. ஆனா நம்ம தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனையோ பெரிய பெரிய ஊழியக்காரங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா எவ்வளவு மோசமான பாதையில இருந்தேன், ஆனா எங்க அம்மா அப்பாவுடைய ப்ரேயர்ஸ், அவங்க கண்ணீர் அது என்னை காப்பாற்றி கொண்டு வந்தது என்று சொல்லுவாங்க. அதே போல தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய குடும்பத்துல பாருங்க, இந்த மாதிரி 1000 பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் தூக்கி எடுத்துருவார். ஆனா உலகத்துல இருக்கிறவங்களுக்கு ஐயோ இல்லையா? அப்ப அதான் சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இரு, அவைகளை குறித்து பேசி அதன்படி பெற்றோராகிய நாம் என்ன பண்ணணும், நடக்கணும். நடக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஏன்னா பசங்க நம்மளை முக்கியமா பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. வெளியில இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து வளர்றதை விட, பாஸ்டர்ஸை பார்த்து வளர்றதை விட நம்மளை பார்த்து வளர்றாங்க. யார? பேரண்ட்ஸை. நம்ம தேவனை எப்படி மதிக்கிறோம், தேவனை எப்படி நேசிக்கிறோம், தேவனுக்கு எப்படி டைம் கொடுக்குறோம், எல்லாத்துலயும் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி தேவனுக்கு கொடுக்குறாங்க. என்னன்னாலும் என்ன சூழ்நிலைனாலும் அவரை பிடிச்சிருக்காங்களா, அப்போ அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். சில நேரங்கள் அவனுக்கு புரியாது, சில நேரங்கள் ஏளனம் பண்ணுவான், சில நேரங்கள் பைத்தியக்காரன்னு சொல்லுவான், சில நேரங்கள் வந்து கோவப்படுவான், கண்டுக்கிறாத மாதிரி இருப்பான். ஆனால் ஒரு வகையில் அவனுக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்கும், இல்லை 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 இவங்க இப்படிதான் பண்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் வரும் பொழுது அவன் அந்த டிசிஷன் எடுக்கும்படி தேவனே செய்வார். அவன் இருதயத்துல போய் இதெல்லாம் விழும் பாருங்க. கர்த்தரை முதலாவது தேடுறது, எதுனாலும் அவரை பிடித்து கொள்றது, எந்த தேவைனாலும் அவர்கிட்ட கேட்கறது, எந்த ஆபத்துனாலும் அவர் வந்து காப்பாத்துறது. இப்படி ஒவ்வொன்றா பார்க்க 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 ஒரு ஏஜில் பாருங்க, அவன் முழுமையாக தன் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அடுத்து அவனுடைய ஃபியூச்சரும் பாருங்க அற்புதமா இருக்கும். ஆகவே இந்த குழந்தைகளை கர்த்தருக்குள் வளர்ப்பது ரொம்ப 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 முக்கியம். தயவு செய்து விட்டுறாங்க. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வர தூங்கிட்டாங்கங்க, சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்கங்க, அடம் பிடிக்கிறாங்கங்க, இப்படிலாம் சின்ன வயசுலேயே சொல்றாங்க பாருங்க. எவ்வளோ சொன்னாலும் சரி பேரண்ட்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ சிரிப்பா இருக்கு, ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க அது மிகப்பெரிய அளவிற்கு அவங்களுக்கு வேதனையை கொண்டு வர பிள்ளைகளாக இருப்பாங்க. ஏன்னா கர்த்தர் அவங்களை எடுத்து சீர்படுத்தி சிறப்படுத்தி நிலைநிறுத்தி அற்புதமா மாற்ற விரும்புறாரு. ஏன்னா அந்த பிள்ளையை கொடுத்துக்கு தேவன் ஒரு தரிசனம் வச்சிருக்கிறாரு, அவனுக்குள்ள அநேக தாளந்துகள் வச்சிருக்காரு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு குழந்தைய பாருங்க, டீசிங் பண்ணி, அவங்க இருக்கிற கேரளால நினைக்கிறேன், ராகிங் பண்ணி சொல்லுவாங்களே, அந்த ராகிங் பண்ணி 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 அவனை மோசமான விதத்துல ட்ரீட் பண்ணியிருக்காங்க. கடைசியில ஸ்கூலினுடைய மொட்டை மாடியிலேருந்து விழுந்து அந்த பையன் என்ன பண்ணிட்டான், செத்துட்டான். இத்தனைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் எஜுகேஷன் நல்லா கொடுக்குறாங்க, அவங்களும் எஜுகேட்டடாக இருக்கிறாங்க, நல்ல வெல்த்தியான ஃபேமிலி, எந்த விதத்துலையும். ஆனால் மனசுக்குள்ளேயே வச்சிருக்கான் பாருங்க, யார்ட்டையும் சொல்லலை. இதெல்லாம் யார்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு தெரியல, எப்படி மாற்றிக்கிறதுன்னு தெரியல. இது எல்லாவற்றிலும் சுகமா, சமாதானமா, ஐஸ்வர்யமா, ஞானமா, பெலனா, தைரியமா, என்ன வேணுமோ தேவன் தர்றாரு. அப்ப அவர்கிட்ட நம்ம வளர்த்து, அவர்கிட்ட விட்டு கொடுத்து, அவருக்குள்ள அவர்களை வளர்க்கு நம்ம தவறு விடும் பொழுது நம்ம பெரிய தவறு செய்து விடுகிறோம். ஆகவே இதை ஒரு எச்சரிக்கையாகவும், இப்ப நீங்க ட்ரை பண்ணா கூட பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம்னு நான் சொல்றேன். இல்லைங்க அவங்க இப்படி இவங்க ரீசன் சொல்லவே சொல்லாதீங்க. இவ்வளோ முக்கியமான காரியமா இருக்கும்போது அங்கே ரீசன் வருமா? வரவே வராது. பாருங்க, ஒரு கோடிக்கணக்கில் உங்களுக்கு பணம் வருது அப்படி சொல்லும் போது, இல்லைங்க பேங்க்ல போட்டு வச்சிருக்காங்க வந்து வாங்கிக்கோங்க அப்படி சொல்லும் போது, இல்லைங்க எனக்கு வீட்டில் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, இல்லை எனக்கு கால் வலிக்குது, எனக்கு ஃபீவரு, நான் ஊரில் இருக்கேன் அப்படியே சொல்லுவோம். என்னன்னாலும் சரி முயற்சி பண்ணி அடுத்த நிமிஷமே, அடுத்த நாளே இல்லை, வித்தின் எவ்வளோ ஷார்ட்டாக எவ்வளோ ஸ்பீடாக போக முடியுமோ அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடணும், அந்த மணியை வாங்கிட்டு வந்துடணும்னு நினைப்போம். அது எல்லாவற்றையும் விட தேவன் அவருடைய பிரசன்னம், அவருடைய வல்லமை, கர்த்தரை அவர் சத்துவத்தையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் தேடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிங்கக்கொட்டிகள் தாழ்ச்சிருந்து பட்டினியாரும் கர்த்தரை ஒரு நன்மை குறைபடான்னு சொல்லுது. அப்ப அவரை தேட வைக்கணுமா? யோசபாத் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, அவர் பாருங்க எதிரிகள் வரும்பொழுது கூட கர்த்தரை தேட ஒருமுகப்படுறாரு. தன்னுடைய ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உபவாசம் இருந்து பெரிய வெற்றியை பெறாரு. யோசபாத்துக்கு அது திடீர்னு வந்திருக்குமா? வந்திருக்காது. சின்ன வயதுல இருந்து கர்த்தருக்குள்ள இருக்கிற அந்த உறவு, கர்த்தரோடு இருக்கிற உறவு, நல்ல ஒரு வளர்ப்பு. அதனாலதான் ஈஸி அண்ட் லைட்டா வெற்றி எடுக்கிறாங்க. இப்படி உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? சொல்லி கொடுக்கலைன்னா இன்னையிலேருந்து கூட ஆரம்பிங்க. கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க. நீங்க தான் முயற்சி எடுக்கணும். ப்ரேயர் பண்ணி நீங்க செய்ய ஆரம்பிங்க. 100% அவங்க மாறுவாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீதிமொழிகள் 20ல 7 பாருங்க. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். பாருங்க, இதுல முக்கியமா நான் சொன்னல, நம்ம முக்கியமான ரோல் மாடல்ல. அப்ப நம்மளுடைய நீதியை தேவன் பார்க்கிறாரு. நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நம்ம உண்மையா உத்தமமா கடவுளுக்கு கீழ்ப்படிந்து அந்த மோசமான உலகத்துல இருந்தாலும் பாவத்திலையும் சாபத்திலையும் நம்ம போய் சிக்காம தேவனோட நாம எல்லாத்தையும் ஜெயித்து உண்மையா நேர்மையா இரக்கமா அன்போட பணிவோட வாழும் பொழுது அதை அவர்கள் பார்த்து எப்படி இருப்பாங்களாம் பாருங்க, இங்க போட்டிருக்கு. அப்படிப்பட்ட நீதிமான்களா நம்ம இருக்கும் பொழுது அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களா இருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்ப நம்ம பிள்ளைகள் பாக்கியவான்களா இருக்கணும்னா நம்ம நீதிமான்களா இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இன்னைக்கு பார்த்த எல்லா விஷயங்களையும் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்து இப்படி முயற்சி செய்யுங்கள். அடுத்தடுத்து பெரிய சாட்சிகளை நீங்க என்கிட்ட ஷேர் பண்ணுவீங்க. God bless you. என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.